நல்லா கான்ஃபிடென்ட்டாக கை கொடுக்கணும். ஓகே, நீங்களும் திருக்குறள் சொல்ல போறீங்களா? கை கொடுங்க. President, prime minister, இந்த மாதிரி ஆயிடணும். இதுதான் பெருமை. தமிழ் குடி மூத்த குடியிலேயே உலகத்திலேயே அந்த தமிழ் குடியில சேர்ந்த நமக்கு வந்து இது ரொம்ப பெருமையான ஒரு நாள். அந்த பெருமையை வாங்கி கொடுத்தது வந்து தொல்காப்பியர், திருவள்ளுவர் ரெண்டு பேர். சரிங்களா? அதான் நம்ம உலக பொதுமுறை அப்படின்னு சொல்லுவோம். உலகத்தில் உள்ள எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சந்தேகம்னாக்க திருக்குறளை நீங்கள் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா போதும், அதுக்கு விளக்கம் கிடைக்கும், பதில் கிடைக்கும். இந்த செயலை வந்து நம்ம இன்னும் முன்னெடுத்து கொண்டு போகணும் உலகத்துக்கெல்லாம். சரிங்களா? பைபிளுக்கு அப்புறம் வந்து அதிகமான மொழிகளில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி மொழிபெயர்ப்பு பண்ணி வந்து உலகத்தில் வந்து எல்லா கண்ட்ரிக்கும் வந்து எடுத்து செல்லக்கூடிய ஒரு நூலாக வந்து திருக்குறள் இருக்குது. அதுவும் ஒரு பெருமை. ஸோ அதனால் இங்கே எல்லாரும் ஒரு குறள் சொல்லணும்னாங்க. நான் ரெண்டே ரெண்டு குறள் மட்டும் இன்னைக்கு வந்து, ஒன்று நீங்கள் குழந்தைங்க இருக்கீங்க, இன்னொன்று வந்து நம்ம அனைத்து சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் இருக்காங்க. அதனால ரெண்டே ரெண்டு குறள் மட்டும் நான் சொல்லிக்க எனக்கு அனுமதி கொடுங்க. இப்போ நான்லாம் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு முதல் காரணம் வந்து கல்வி. கல்வி தான் நம்ம படித்தது, கற்றுக்கிட்டது. ஸோ அதனால் அந்த கல்வி சம்பந்தமான ஒரு அந்த குறள், கேடில் விழுச்செல்வம், கேடில் விழுச்செல்வம் ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. அதாவது கல்வி தான் வந்து அழிவில்லாத ஒரு செல்வம். மற்றபடி இந்த பொன், பொருள், நிலம் இந்த மாதிரி மற்ற செல்வங்கள்லாம் வந்து உண்மையான செல்வங்கள் கிடையாது, அழிவில்லாத செல்வங்கள் கிடையாது. கல்வி இருந்தால் வந்து என்றைக்கும் வந்து நம்ம நிலைச்சு நிற்கலாம், முன்னேறலாம் அப்படிங்கிறது ஒன்று. இன்னொரு குறள் வந்து பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்னு. அதாவது பிறப்பு என்பது எல்லாருக்கும் ஒன்று தான். நம்ம எல்லாருமே வந்து சமமாகத்தான் பிறந்திருக்கிறோம். அந்த பிறப்புனால வந்து வேற்றுமை வந்து என்றைக்குமே வந்தது கிடையாது. சரியா? வேற்றுமை எப்போ வரும்னா நம்ம செய்கிற செயலில் உள்ள அந்த பெருமை சிறுமை, நல்லது செய்கிறோமா கெட்டது செய்கிறோமா அப்படிங்கிற அந்த ஒரு வேறுபாடு இருக்கு இல்லையா? அந்த இதனால தான் வந்து நமக்குள்ள வந்து உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற அந்த ஒரு வேறுபாடு வருமே ஒழிய பிறப்புனால வந்து வேறுபாடு வந்து கிடையாது அப்படின்னு வந்து அந்த குறளை சொன்னவர் வந்து நம்ம திருவள்ளுவர் ஐயன் அவர்கள். ஸோ மிக்க மகிழ்ச்சி இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு. இதை ஃபாலோ பண்ண, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில் வந்து நம்ம மிகச்சிறந்த உயரத்துக்கு வந்து போகலாம்.
Sir.
நீங்கள் கொடுங்க, புக்கு கொண்டாப்பா.
வாங்க வாங்க,
வாங்கி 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 வாங்கி.
நல்லா படிங்க, நல்லா படிங்க,
வாங்க வாங்க வாங்க. ஐயா மறைக்காதீங்க ஐயா.
நல்லா படிங்க, நல்லா படிக்கணும்.
வாங்கி வாங்கி
நல்லா படிக்கணும்.
இங்கே எடுத்துன்னு போங்க சார்.
இன்னும் யாரு இருக்காங்க? நல்லா படிங்க,
இங்கே வேணாம், மூவ் ஆகட்டும்.
எல்லாரும் வந்து ஒரு குறள் சொல்லணும் அப்படின்னாங்க. நான் 2 குறள் சொல்லணும் அப்படின்னு வந்து வேண்டுதல் விடுத்து, வாழ்க்கையில் வந்து நம்ம என்றைக்குமே வந்து அந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உண்மைகளும் அடங்கக்கூடிய அந்த அழிவில்லாத ஒரு பொக்கிஷம் நம்முடைய உலக பொதுமறை திருக்குறளிலிருந்து 2 குறளை, ஒன்று வந்து கேடில் விழுச்செல்வம் ஒருவருக்கு மாடல்ல மற்றவை அவை. இந்த கல்வி தான் ரொம்ப முக்கியம், அழிவில்லாத செல்வம், மற்ற எதுவுமே வந்து அழிவில்லாத கிடையாது, நிரந்தரமானது கிடையாது அப்படிங்கிற ஒரு உண்மையை இங்கே குழுமி இருக்கும் குழந்தைகளுக்கு சொன்னதில் பெருமை. மற்றொன்று, பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பவா செய்தலில் வேற்றுமையான். பிறப்பால் அனைவரும் சமம். நம்ம செய்யக்கூடிய செயலில் உள்ள அந்த வேறுபாடு, நல்ல செயலை செய்கிறோமா கெட்ட செயலை செய்கிறோமா, அதில் தான் வந்து வேறுபாடு இருக்குமே ஒழிய பிறப்பினால் யாருக்கும் உள்ள ஒரு வேறுபாடு இல்லை. நம்ம தமிழ் சமுதாயம் வந்து என்றைக்குமே வந்து எம்மதமும் சம்மதமே அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து ஃபாலோ பண்ணுற ஒரு சமுதாயம். அதை வந்து திருக்குறள் காலத்திலிருந்தே சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த குறளை சொல்வதிலேயும் ரொம்ப பெருமையாக இருந்தது. கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் இது போன்ற அந்த 20வது தேதி அந்த விழாவில் பங்கெடுத்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக நான் பங்கெடுத்துக் கொள்வேன். மிக்க நன்றி. அதுக்கு வந்து நம்ம நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் வந்து நம்ம பள்ளிக்கு சென்று வந்து செஞ்சு கொடுத்துருக்கோம். நம்ம பேட் டச்சு, குட் டச், இந்த விழிப்புணர்வுகள் நம்ம நிறைய NGO plus வந்து நம்மக்கிட்டே ட்ரைனர்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்கள வச்சு நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் வந்து கூடிய விரைவில் நம்ம 24ஆம் தேதி வந்து நம்மளுடைய மாண்புமிகு மேதகு துணை ஆளுநர் கையால் வந்து புகார் பெட்டி வந்து நம்ம எல்லா பள்ளியிலும் வந்து நம்ம அமைக்க போகிறோம். இந்த மாதிரி நிறைய, அதே மாதிரி காலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸுக்கு முன்னாடி வந்து நம்ம காவல்துறையையும் வந்து ரொட்டேஷன் பேசிஸில் வந்து போயிட்டு வந்து டிப்ளாய் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்களும் அங்கே வந்து இருக்கிறாங்க. டிராஃபிக் சைட்லேருந்து டிராஃபிக் ரெகுலேஷனுக்கும் இருக்காங்க. அப்புறம் காவல்துறை லா அண்ட் ஆர்டர் சைட்லேருந்து அவங்களும் வந்து ஏதாவது வேறு ஏதாவது ஆன்டி சோஷியல் எலமெண்ட்ஸ் இந்த மாதிரி யாராவது சுற்றுறாங்களா அந்த மாதிரியும் நம்ம வந்து டிப்ளாய்மெண்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் நிறைய நடவடிக்கைகளை வந்து பொதுவாக வந்து விழிப்புணர்வு, இந்த விழிப்புணர்வை நம்ம கொடுக்கணும். மற்றபடி வந்து தவறு செய்தவர்கள் யாராவது இருந்தாலும் கண்டிப்பாக அதை மறைக்காமல் வந்து சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்துவதற்கு காவல்துறைக்கு பொதுமக்கள் ஒத்துழைக்க வேண்டும். கண்டிப்பாக வந்து கம்ப்ளைண்ட்ஸை வந்து கொண்டாந்து கொடுக்கணும், மறைக்கக்கூடாது, பேசி தீர்க்கக்கூடாது. அதை வந்து கொண்டாந்து காவல்துறைக்கு தெரிவித்தால் சட்டப்படி அவர்களுக்கு உரிய தண்டனை என்னவோ அதை வந்து கண்டிப்பாக வாங்கி கொடுக்கப்படும்.